ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இது உங்கள் Hare Ram krishna channel. அடியேன் உங்கள் சிவகாம சுந்தரி. இன்னைக்கு நம்ம சேனலில் நடராஜர் பத்து பாடல் கேட்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த நடராஜர் பத்து பாட்டை பற்றி ஒரு சில வரிகள். சிவபெருமானினுடைய மூன்று வகை ரூபங்களில் நடராஜர் வடிவம் அப்படிங்கிறது ஒரு ரூபம். சிவாலயங்களில் உள்ள நடராஜருக்கு பார்த்தா வருஷத்துக்கு 6 முறை மட்டும்தான் அபிஷேகம் நடைபெறும். சிவராத்திரி அன்னைக்கு சிவபூஜை செஞ்சால் பிறவா நிலை கிடைக்கும், முக்தி அடையலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் நடராஜருக்கு நடக்கக்கூடிய இந்த 6 அபிஷேகத்தை நம்ம கண்ணால் கண்டாலே பிறவா நிலை அப்படிங்கிற முக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருக்கோணகிரி ராஜபுரம் அப்படிங்கிற ஊரில் இருக்கக்கூடிய நடராஜர் சுயம்புவாக தோன்றியவர் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சிலை சிதம்பரம் நடராஜர் சிலையை விட பெரியது. சுயம்புவாக தோன்றிய நடராஜர் விக்கிரகம் அப்படின்னா அது இது மட்டும்தான் அப்படின்னு சொல்லப்படுது. சிதம்பரம் நடராஜர் பெருமானை வணங்கி சிறுமணவூர் முனுசாமி முதலியார் தான் இந்த நடராஜர் பத்துங்கிற பாடலை பாடியவர். இது ஒரு விருத்தம் வகையை சார்ந்த ஒரு பாடல். இதில் 10 பாடல்கள் கொண்டது. எளிய தமிழில் அனைவருக்கும் எளிதில் புரியும் வண்ணம் இந்த பாடலினுடைய வரிகள் அமைக்கப்பட்டிருக்கு. இப்போ நடராஜர் அப்படிங்கிற சொல்லுக்கு என்ன பொருள் அப்படின்னா, நடராஜர், நடனத்துக்கு ராஜன், நடனக்கலையினுடைய அரசன் அப்படின்னு பொருள். அது தவிர இவருக்கு பல பெயர்கள் இருக்குது. கூத்தன், சபேசன், அம்பலத்தான், தில்லையம்பலன் அப்படின்னு பல பெயர்கள் இருக்குது. படைத்தல், காத்தல், அழித்தல் அப்படிங்கிற 3 தொழில்களுக்கும் தலைவனாக விளங்குபவன் சிவபெருமான் தான் அப்படிங்கிறத குறிக்கிறது தான் இந்த நடராஜ ரூபத்தினுடைய தத்துவம். அதாவது அனைத்திற்கும் தலைவனாகவும் அனைத்து பொருள்களிலும் அணுவுக்குள் அணுவாகவும் இருப்பவன் ஒருவனே அப்படிங்கிறத உணர்த்துறது தான் இந்த வடிவம், ஓம்கார வடிவம். இந்த நடராஜர் பத்து பாடலை தினமும் படிக்கிறதுனாலையோ அல்லது அதை கேட்கறதுனாலையோ நடராஜனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கப்பெற்று இழந்த பதவிகள் மீண்டும் கிடைக்கும், நோய்கள் தீரும், கலைகள் அனைத்திலும் தேர்ச்சி பெறலாம், ஞானம் பெற முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ நம்ம நடராஜர் பத்து பாடலை கேட்போம். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே, ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே, மண்ணாதி பூதமொடு விண்ணாதி அண்டம் நீ மறை நான்கின் அடிமுடியும் நீ, மதியும் நீ ரவியும் நீ புனலும் நீ அனலும் நீ மண்டலம் இரண்டேழும் நீ, பெண்ணும் நீ ஆணும் நீ பல்லுயிர்க்குயிரும் நீ பிறவம் நீ புருவம் நீ ஒருவன் நீயே, பேதாதி பேதம் நீ பாதாதி கேசம் நீ பெற்ற தாய் தந்தை நீயே, பொன்னும் நீ பொருளும் நீ இருளும் நீ ஒளியும் நீ போதிக்க வந்த குரு நீ, புகழொணா கிரகங்கள் ஒன்பதும் நீ, இந்த புவனங்கள் பெற்றவனும் நீ. என்னறிய ஜீவகோடிகளீன்ற அப்பனே என் குறைகள் யார் குறைப்பேன். என்னறிய ஜீவகோடிகளீன்ற அப்பனே என் குறைகள் யார் குறைப்பேன். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. மானாட மழுவாட மதியாட புனலாட மங்கை சிவகாமியாட மாலாட நூலாட மறையாட திரையாட மறை தந்த பிரம்மனாட கோணாட வானுலகு கூட்டமெல்லாம் ஆட குஞ்சர முகத்தனாட குண்டலம் இரண்டாட தண்டை புலியுடையாட குழந்தை முருகேசனாட ஞான சம்பந்தரோடு இந்திராதி 18 முனியட்ட பாலகருமாட நரை தும்பை அருகாட நந்தி வாகனமாட நாட்டிய பெண்களாட வினையோட உன்னை பாட என்னை நாடி இது வேலை விரைந்தோடி ஆடி வருவாய். வினையோட உன்னை பாட என்னை நாடி இது வேலை விரைந்தோடி ஆடி வருவாய். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. கடலென்ற புவி மீதில் அலை என்ற உரு கொண்டு கனவென்ற வாழ்வை நம்பி காற்றென்ற மூவாசை மாருதச் சுழலிலே கட்டுண்டு நித்த நித்தம் உடலென்ற கும்பிக்கு உணவென்ற இறை தேடி ஓயாமல் இரவு பகலும் உண்டுண்டுறங்குவதை கண்டதே அல்லாது ஒரு பயனும் அடைந்திலேனே. தடமென்ற மிடிகரையில் பந்த பாசங்கள் என்னும் தாவரம் பின்னலிட்டு தாயென்று சே என்று நீ என்று நான் என்று தமியேனை இவ்வண்ணமாய் இடையென்று கடை நின்று ஏனென்று கேளாது இருப்பதுன்னழகாகுமோ.
இடையென்று கடை நின்று ஏனென்று கேளாது இருப்பது உனக்கழகாகுமோ? ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. பம்பு சூன்யம் அல்லவை பல்ல மாரணம் தம்பனம் வசியமல்ல. பாதாள வஞ்சனம் பிரகாய பிரவேச மதுவல்ல சாரமல்ல. அம்பு குண்டுகள் விலக மொழியும் மந்திரமல்ல ஆகாய குளிகையல்ல. அன்போடு செய்கின்ற வாதமோடிகளல்ல அரிய மோகனமும் அல்ல. கும்பமுனி மச்சமுனி சட்டமுனி பிரம்மரிஷி கொங்கணர் புலிப்பாணியும் கோரக்கர் வள்ளுவர் போகமுனி இவரெல்லாம் கூறிடும் வைத்தியமும் அல்ல. என் மனது உன்னடி விட்டு நீங்காது நிலை நிற்க ஏது புகழ வருவாய்? என் மனது உன்னடி விட்டு நீங்காது நிலை நிற்க ஏதுளது புகழ வருவாய்? ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. நொந்து வந்தேன் என்று ஆயிரம் சொல்லியும் நின் செவியில் மந்தமுண்டோ? நுட்ப நெறி அறியாத பிள்ளையை பெற்ற நீ நோக்காத தந்தை உண்டோ? சந்ததமும் தஞ்சமென்றடியை பிடித்த பின் தளராத நெஞ்சமுண்டோ? தந்தி முகன் ஆறுமுகன் இரு பிள்ளை இல்லையோ தந்தை நீ மலடுதானோ? விந்தையும் ஜாலமும் உன்னிடம் இருக்குதே வினையொன்றும் அருகிலேனே. வேதமும் சாஸ்திரமும் உன்னையே புகழுதே வேடிக்கை இது வல்லவோ? இந்த உலகீரேலும் ஏனளித்தாய் சொல்லு இனி உன்னை விடுவதில்லை. இந்த உலகீரேலும் ஏனளித்தாய் சொல்லு இனி உன்னை விடுவதில்லை. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே.
வழி கண்டு உன்னடியை துதியாத போதிலும் வாஞ்சை இல்லாத போதிலும் வாலாயமாய் கோயில் சுற்றாத போதிலும் வஞ்சமே செய்த போதிலும் மொழி என்ன மோகனை இல்லாமலே பாடினும் மூர்க்கனே முகடாகினும் மோசமே செய்யினும் தேசமே கவரினும் முழுகாமியே ஆயினும் பழியெனக் கல்லவே தாய் தந்தை கல்லவோ பார்த்தவர்கள் சொல்லுவார்கள், பார்த்தவர்கள் சொல்லுவார்கள். பாரறிய மனைவிக்கு பாதியுடலீந்தனி பாலனை காக்கொணாதோ. எழில் பெரிய அண்டங்கள் அடுக்காயமைத்தனி என் குறைகள் தீர்த்தல் பெரிதோ. எழில் பெரிய அண்டங்கள் அடுக்காயமைத்தனி என் குறைகள் தீர்த்தல் பெரிதோ. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. அன்னை தந்தையர் என்னை ஈன்றதற்கழுவனோ அறிவிலாததற்கழுவனோ அல்லாமல் நான் முகன் தன்னையே நோவேனோ ஆசை மூன்று கழுவெனோ. முப்பிறப்பென்ன வினை செய்தேன் என்றழுவனோ என் மூட உறவு கழுவனோ. முற்பிறப்பின் வினை வந்து மூழுமென்றழுவனோ முக்தி வருமென்றுணர்வெனோ. தன்னை நொந்தழுவெனோ உன்னை நொந்தழுவெனோ தவமென்னவென்றழுவெனோ. தையலற்கழுவனோ மெய்தனற்கழுவனோ தரித்திர திசை கழுவெனோ. இன்னுமென்ன பிறவி வருமோவென்றழுவெனோ எல்லாம் உரைக்க வருவாய். இன்னுமென்ன பிறவி வருமோவென்றழுவெனோ எல்லாம் உரைக்க வருவாய். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ்நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ்நடராஜனே. காயா முன் மரமீது பூ பிஞ்சறுத்தனோ கன்னியர்கள் பழி கொண்டேனோ. கடனென்று பொருள் பறித்தே வயிறெரித்தேனோ கிளை வழியில் முள்ளிட்டேனோ. தாயாருடன் பிறவிக்கென்ன வினை செய்தனோ தந்த பொருள் இல்லை என்றேனோ. தானென்று கர்வித்து கொலை களவு செய்தனோ தவசிகளை ஏசினேனோ. வாயார பொய் சொல்லி வீண் பொருள் பறித்தனோ வானவரை பழித்திட்டனோ.
வடிவு போலே போலே பிறரை சேர்க்காதடித்தெனோ வந்த பின் என் செய்தேனோ. ஈயாத லோபி என்றே பெயரெடுத்தேனோ எல்லாம் பொறுத்தருள்வாய். ஈயாத லோபி என்றே பெயரெடுத்தேனோ எல்லாம் பொறுத்தருள்வாய். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. தாயார் இருந்தென்ன தந்தையும் இருந்தென்ன தன் பிறவி உறவு கோடி. தனமலை குவித்தென்ன கன பெயரெடுத்தென்ன தாரணியை ஆண்டுமென்ன. சேயர்கள் இருந்தென்ன குருவாயிருந்தென்ன சீடர்கள் இருந்துமென்ன. சித்து பல கற்றென்ன நித்தமும் விரதங்கள் செய்தென்ன நதிகளெல்லாம் ஓயாது மூழ்கினும் என்ன பயன் எமனோலை ஒன்றை கண்டு தடுக்க. உதவுமோ இதுவெல்லாம் சந்தையுறவு என்றுதான் உன் இரு பாதம் பிடித்தேன். யார் மீது உன் மனம் இருந்தாலும் உன் கடை கண் பார்வை அது போதுமே. யார் மீது உன் மனம் இருந்தாலும் உன் கடை கண் பார்வை அது போதுமே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ்நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே நேசனே என ஈன்ற தில்லை வாழ்நடராஜனே. இன்னமும் சொல்லவோ உன் மனம் கல்லோ இரும்போ பெரும் பாறையோ. இரு செவியும் மந்தமோ கேளாது அந்தமோ இது உனக்கழகுதானோ. என்னென்ன மோகமோ இதுவென்ன கோபமோ இதுவோ உன் செய்கைதானோ. இரு பிள்ளை தாபமோ யார் மீது கோபமோ ஆனாலும் நான் விடுவேனோ. உன்னை விட்டெங்கு சென்றாலும் விழலாவனே உனையடுத்தும் கெடுவனோ. ஓ கோபி இது உன் குற்றம் என் குற்றம் என்றும் இல்லை உற்று பார் மா பெற்றவையா. என் குற்றமாயினும் உன் குற்றமாயினும் இனி அருளளிக்க வருவாய். என் குற்றமாயினும் உன் குற்றமாயினும் இனி எனக்கு அருளளிக்க வருவாய். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. சனி ராகு கேது புதன் சுக்கிரன் செவ்வாய் குரு சந்திரன் சூரியன் இவரை சற்றெனக்குள்ளாக்கி ராசி 12ஐயும் சமமாய் நிறுத்தி உடனே பணியோத நட்சத்திரங்கள் 27ம் பக்குவப்படுத்தி பின்னால் பகர்கின்ற கிரணங்கள் 11ஐயும் வெட்டி பலரையும் அதட்டி என் முன் கனி போலவே பேசி கெடு நினைவு நினைக்கின்ற கசடர்களையும் கசக்கி காதனின் தொண்டராம் தொண்டர்க்கு தொண்டர்கள் தொழுதனை தொழுதனாக்கி இனியவள மருவு சிறுவனவை முனிசாமியனை ஆள்வதினி உன் கடன் கான். இனியவள மருவு சிறுமணவை முனிசாமியனை ஆள்வதினி உன் கடன் கான். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஹர ஹர நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அண்ணாமலைக்கும் அண்ணாய் போற்றி, கண்ணாரமுதக் கடலே போற்றி. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், சிவசிதம்பரம்.